எல்லாருமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்னு சொல்லிட்டு பூ பூவா வச்சுட்டு இருக்காங்களே, இதை எப்படி தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எதுலங்க பார்த்தோம், யூடியூப்ல தாங்க பார்த்தோம். சரி, வீட்டில் இருந்த பழைய பாக்கெட் பேப்பர், அதாவது பால் பாக்கெட் பேப்பர் எல்லாம் அப்படியே கலெக்ட் பண்ணி தேடி கண்டுபிடிச்சு பொறுக்கி எடுத்து சுடுதண்ணியில போட்டு கொஞ்சம் டிடர்ஜென்ட் டிடர்ஜென்ட் பவுடர், அதாவது துணிக்கு போடுற சோப்பு தூள் தாங்க, சோப்பு பவுடர் போட்டு நல்லா ஊற வச்சாச்சுங்க. ஊற வச்சு நல்லா அந்த சூடு போற வரைக்கும் விட்டாச்சு. நல்லா ஃபுல்லா கிளறி விட்டாச்சுங்க. ஏன்னா அப்பதான் எல்லா பாக்கெட்டுக்குமே அந்த ஹீட் போய் பட்டு அந்த மேல இருக்க அந்த இழுத்தெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. கடைசியா அந்த பால் பாக்கெட் கவர் ஒன்று எடுத்து அப்படியே தேய்ச்சா, அதுவும் நான் என்ன பண்ணேன்னு பாருங்க, சும்மா தேய்ச்சாலே போயிருக்கும் போல. நான் பண்ண வேலை அடி பிடிச்ச பாத்திரத்தெல்லாம் தேய்ப்போம்ல, அந்த இரும்பு கம்பி அது மாதிரி இருக்கிறத வச்சு தேய்ச்சா பால் பாக்கெட் கவரே பிச்சுக்கிட்டு போயிருச்சு. ச்சே, இது என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை தூக்கி போட்டு அடுத்து என்ன பண்ணனா, நார்மலா நம்ம வீட்டுல தேய்க்கிற ஸ்பாஞ்ச் வச்சே தேய்ச்சா ஈஸியா போகுது, இது தெரியாம போச்சே கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஒரு வழியா இருக்கிற பால் பாக்கெட் பேப்பர் எல்லாத்தையுமே இது மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டேங்க. ஆனாலும் கொஞ்சம் கை வலிச்சிச்சு தான், எப்படிதான் செய்யறாங்கன்னு பாப்போமே அப்படின்னு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி ஒரு வழியா எல்லா கவர்ல இருக்கிற இந்த லெட்டர்ஸ் எழுத எல்லாத்தையுமே கலர் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருந்துச்சுங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு, பார்க்கவும் அழகா இருந்துச்சு. இதை வச்சுதான் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் செய்யறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு வழியா ஃபுல்லாவே ஒரு பக்கம் தேய்ச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா கவருமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ரொம்ப வேகமாக தேய்ச்சேன், ஆனால் லைட்டாக தேய்ச்சாலே போகுதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நல்லாவே ஃபுல்லாக ரொம்ப அழுத்திலாம் தேய்க்க வேணாம். நல்லா ஊறி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே போயிடும். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் ரெண்டு சைடுமே நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வச்சுக்கோங்க. நான் சிங்குக்குள்ளே வச்சு தேய்ச்சதுனால, குனிஞ்சு தேய்ச்சதுனால என்னால் தேய்க்கவே முடியல, கடுப்பாக வந்துச்சு. இதெல்லாம் ஒரு பொலப்பாடா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிறப்ப, கம்ஃபர்டபுளாக இருக்கிறப்ப நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெள்ளை வெள்ளையர்னு வந்துருச்சு. என்ன என்ன இவ்வளோ இருக்குன்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் அப்புறம் செஞ்சுக்கலாங்க. மொதல் இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கார்னர்லலாம் எனக்கு இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அந்த கலர் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இது வந்து சின்ன பால் பாக்கெட்டு, கால் லிட்டர் பால் பாக்கெட்டு, அரை லிட்டர் பால் பாக்கெட் நீங்கள் போடும், ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து எல்லா கவரையுமே இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே இப்போ தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, அப்படி தான் இருக்குது. சரி, இப்போ எப்படி கட் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பால் பாக்கெட் கவரை வந்துட்டு எவ்வளோ மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மடிங்க. நான் வந்து ஒரு ஷேப் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். லென்த்து பிரெத்லாம் மெஷர் பண்ணல. பால் பாக்கெட் கவரை எவ்வளோ மடிக்க முடியுமோ அவ்வளோ மடிச்சு நாலு கார்னரும் ஷார்ப்னஸ் இல்லாமல் அப்படியே நீட்டாக வாக்கில் அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிட்டே உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த ஷேப்பு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பால் பாக்கெட் கவர் இருக்குங்க இல்லையா, அந்த பால் பாக்கெட் கவரை அப்படியே மடிச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மடிக்கணுமோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. ரெண்டு நாலு கிட்டத்தட்ட எட்டு இல்லைன்னா ஏழு மடிப்பாக மடிக்கலாம். அடுத்து வந்து அடுத்த ஃபோல்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாலு ஃபோல்டரா மடிச்சாச்சு. இதை வந்துட்டு இன்னொரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க மேட்ரு. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா நீங்களே வீட்டில் வந்து செஞ்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணீங்க அந்த ஃப்ளவர் வந்து நம்ம எங்கே போனாலும் வச்சுட்டு போகலாம். நம்ம வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை, அதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வந்து அடுத்த ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணியிருக்கேன்னு. இதை வந்து இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
பாத்தீங்களா எந்த அளவுக்கு ஃபோல்ட் ஆயிருக்கு. இதுதான் கடைசி ஃபோல்டு, இது வரைக்கும் போதும். அவ்வளவுதாங்க. இப்ப ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ண வேண்டிய அந்த மெஷர்மெண்ட் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த அட்டையை எடுத்துக்கோங்க. இந்த அட்டையை அப்படியே சென்டர்ல வச்சுக்கோங்க. சென்டர்ல வச்சுட்டு அப்படியே சிசர் வச்சு இந்த ஷேப்க்கு அப்படியே அந்த கவரையும் கட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க, அப்படியே கையில நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. சிசர் வந்து நல்லா கட் பண்ற சிசரா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்துட்டு கோணல் மணலா கட் ஆயிடும். பாத்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. பெரிய சிசரா இருந்தாலும் ஓகே தான், நான் பெரிய சிசர் தான் வச்சேன். சின்ன சிசர் வந்து புது சிசரா இருந்துச்சுன்னா நல்லா கட் பண்ணும். ஓகேங்களா? இதே ஷேப்க்கு இந்த பால் பாக்கெட் கவர் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க எல்லா பால் பாக்கெட் கவரையுமே இதே மாதிரியே நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பதினாறுக்கு மேல வரும். இதே ஷேப்புக்கு நல்லா எவ்வளோ நீட்டாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. அதே போல் பிசுறு இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா நீட்டாக கட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ளவர் வந்துட்டு. ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கோங்க. நான் பொறுமையாக தான் காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ரொம்ப பொறுமையாக நிதானமாக கட் பண்ணுங்க, ஒன்றுமே அவசரம் கிடையாது. இப்போ வந்து ஃபுல்லாக ஓரளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஏன் அந்த இடம்லாம் அப்படி கட் பண்ணிட்டு இருக்கேன்னா பொறுமையாக கட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா மெஷர்மெண்ட் மாறுச்சுன்னா ஒரு இடத்துல கோணிட்டு இருந்துரும். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாகவே அந்த இடம் கட் பண்ணிக்கோங்க. என்ன அவனே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம், அதனால வந்துட்டு எனக்கே அது கோணல் மாணலாக தான் போகும். ரொம்ப இறுக்கி கட் பண்ணவங்களும் எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வாட்டி கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் பாருங்க எவ்வளோ கட் பண்ணி வச்சிருக்கிறேன்னு ரொம்பவே ஈஸியாக தாங்க இருந்துச்சு. இது மாதிரி குட்டி குட்டி பீஸா வந்து கட் பண்ணிக்கோங்க. அதாவது அதுதான், அதை நீங்க அப்படியே விரிச்சிங்கன்னா நிறைய வரும். கிட்டத்தட்ட நான் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பால் பாக்கெட் கவர் தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கே இவ்வளோ வந்துச்சு. இது வந்து ஒரு ஒண்ணுல இருந்து ரெண்டு பாக்கெட் கவர் தான். நான் கடைசியா காமிக்கிறேன் பாருங்களேன் எவ்வளோ வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இது என்னடான்னா நம்ம பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து வாங்குவோம் இல்லைங்களா, அது வந்து இந்த ஆரஞ்சு கலர். எதுக்கு நான் இதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா நம்ம வந்து மல்லிப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ கட்டிட்டு அதுல வந்துட்டு கனகாமரம் சேர்ப்போம்ல, அந்த ஆரஞ்சு கலர் தான். அந்த பூவோட சேர்த்து இதுவும் இடையில வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். ஒரு சிலர் ரோஸ் வச்சுப்பாங்க, இல்லைன்னா உள்ள நூல் கூட வச்சுப்பாங்க. இது நம்மளுடைய இஷ்டம். எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதுனால இதையும் அதே மாதிரியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கறது நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல கோடு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்த ஃபுல்லாவே கட் பண்ணி எடுத்துருங்க. புரியுதுங்களா? இந்த இடத்துல கீழே வந்து ஒரு ஸ்டிச் மாதிரி இருக்கும். அதுதான் கவரை வந்து மடிச்சு ஒரு மாதிரி ஹீட் பண்ணி ஒட்ட வச்சிருப்பாங்க. அதை கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய லென்த்தா கிடைக்கும் நமக்கு. நல்லா பாருங்க, இந்த மெஷர்மெண்ட், அதாவது அந்த இடத்துல ஒட்டு போட்டிருக்காங்க இல்லையா, ஒரு மாதிரி அமுக்கி ப்ரெஸ் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். அந்த இடத்த வந்து ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. அதாவது ரொம்ப கட் பண்ணிடாதீங்க, அந்த இது மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த வந்து பிரிச்சு எடுத்துட்டோமா. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தா வரும். எவ்வளவு தூரம் லென்த் வருதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, அந்த மடங்கி இருக்க இடம் எல்லாமே அப்படியே லென்த் கொடுக்கும். இதுதாங்க, அவ்வளவுதாங்க. இப்போ வந்து இதையும் என்ன பண்ணணும், அதே மாதிரியே ஃபோல்ட் பண்ணிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோல்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம முன்னாடியே ஒரு மெஷர்மெண்ட் அந்த அட்டை வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு வர்ற மாதிரி நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க. இதை வந்து சுருக்கம் இல்லாம நல்லா நீட்டா தேய்ச்சி விட்டு இது பண்ணிக்கோங்க.
ஏன்னா சுருக்கம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் கூட கம்மியாக அது மாதிரி வந்துடும். அதனால ஃபர்ஸ்ட் அந்த கீழ் இதை கட் பண்ணிட்டு நல்லா சுருக்கம் இல்லாமல் வச்சு தேய்ச்சிட்டு இதை அடுத்து ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்ட் பண்ணுங்க. இதை இந்த நேர் பக்கமே நாலா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க கடைசியாக எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நாலா ஃபோல்ட் பண்ணிட்டு மேலே எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படியே நீங்கள் கட் பண்ணாலும் ஓகே தான். உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மேலே இருக்கிற பீஸையும் கட் பண்ணி எடுத்துருங்க. நான் உங்களுக்கு அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இப்படி மடக்கிக்கோங்க. இதை வந்து எப்படி மடக்கலாம்னா இன்னும் ஆறா நம்ம மடக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து ரெண்டா மடக்கி அதுக்குள்ள ரெண்டு ஷீட்டை வந்து நாலா மடக்கி இருக்கோம். நாலா மடக்கி இப்போ வந்து இதை வந்து நாலா மடக்க போறோம். இங்க பாருங்க எப்படி மடக்கணும்னு சொல்லிட்டு இதையே அப்படியே டபுள் ஃபோல்ட் அப்புறம் இன்னொரு டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க கடைசியா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பாத்தீங்களா கடைசியா அந்த ஷேப்க்கு வந்து வந்துருச்சு, அதே சைஸ்க்கு வந்துரும். இப்போ இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அந்த ஷீட்டு, அதாவது அந்த அட்டையில கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை வந்து நம்ம இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா அந்த மெஷர்மெண்ட் அட்டை கட் பண்ணி வச்சிருந்ததை இதுல வச்சுட்டு நம்ம அதே ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இப்போ அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போறோம். இதான் நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணி வச்சிருந்த அட்டை. இதே ஷேப்க்கு, அதாவது இதே தான் அந்த ஒயிட் கலருக்கும் நம்ம வச்சிருந்தோம், அதே தான் இப்போ இந்த காவி கலருக்கும் எடுத்துக்க போறோம். இது கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்னா மல்லிப்பூ கனகாமரம் மல்லிப்பூ அந்த மாதிரியான காம்பினேஷன்ல கட்டுறதுக்காக எடுத்துட்டேன். இதே மாதிரி நமக்கு வந்து கலர் கலர் கவர்ஸ் வந்து கிடைக்கும். உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா கூட நீங்க அதெல்லாம் இன்சர்ட் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். இல்ல பியூரா ஒயிட் தான் வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒயிட்டா கூட இது பண்ணிக்கலாம். அதனால ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நான் ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃபுல்லாவே ஒரு முக்காவாசி வந்து கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பொறுமையாவே கட் பண்ணுங்க, ஒன்றும் அவசரம்லாம் கிடையாது, எதுலையுமே அவசரம் கிடையாது, பொறுமையாவே கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாவே ஓரளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளவுதாங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ரொம்ப பொறுமையா கட் பண்ணி காமிக்கிறேன். மற்றபடி விறுவிறுன்னு நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா வேகமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். எவ்வளவு மொத்தமா கிடைக்குது, எவ்வளவு பீசஸ் கிடைக்குது பாருங்களேன். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணுல இருந்து நாலு ஷீட் வந்து ஒரே இதா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒயிட் கலர் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒண்ணு வந்து இது பண்ணா போதும். ஆனா இது வந்து ரொம்ப லேசா இருக்கனால மூணு இல்லைன்னா நாலு வச்சீங்கன்னா அந்த கலர் காம்பினேஷன் நல்லா தெரியும். இப்போ வந்து எல்லா பீசஸுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நூலில் வந்துட்டு அந்த ஒயிட் கலர் ஷீட் இருக்கு இல்லையா, பால் பாக்கெட் கவர், அதை வந்துட்டு நம்ம வந்து கட்டிக்க போறோம். ஏன்னா நம்ம கோக்கும் போது நழுவி கீழே வராம இருக்க ஃபர்ஸ்ட் ரெண்டு இதை மட்டும் நம்ம வந்து கட்டிக்க போறோம். இங்க பாருங்க, நம்ம எப்போதுமே நார்மலா பூ கட்டுறது எப்படியோ அதே மாதிரிதான் கட்ட போறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு இது மட்டும் இது மாதிரி கையில கட்டிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம கோக்கும் போது அந்த கீழ் வழியா நான் நழுவி வராம இருக்கும். இல்லைன்னா நம்ம கரெக்டா பார்த்து பார்த்து வந்து இன்சர்ட் பண்ணிட்டு இருக்கணும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று கட்டிட்டேன், அடுத்து ரெண்டாவது ஒன்று கட்டணும். கட்டிக்கிட்டீங்கன்னா நல்லது, இல்லைனாலும் அதனால ஒன்றும் கிடையாது, அந்த அளவுக்கு ஒன்றும் நழுவி போகாது பூ மாதிரி. ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இப்போ வந்து ரெண்டையுமே கட்டி எடுத்தாச்சு. சென்டரா பார்த்து கட்டிக்கோங்க.
இப்போ வந்து நீங்கள் இழுத்து கூட பார்த்துக்கலாம் உழுவுதா இல்லையான்னு சொல்லிட்டு. உழுகாது. அதே மாதிரி பூ மாதிரி அந்தும் போகாது. கோக்கிறத விட கட்டினாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் கோத்தோம்னா ரொம்ப அழகா இருக்கும். சரி ஓகே, அதான் கோக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது ஒரு இதையும் வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டிக்கு ரெண்டாவது இது வந்து ஒரு வாட்டி கட்டிக்கலாம். இப்போ வந்து ரெண்டுமே கட்டியாச்சு. இப்போ ஒரே ஸ்ட்ரைட்டா கட்டாம இதை வந்து கொஞ்சம் திருப்பி கட்டிக்கலாம். ஏன்னா அப்பதான் அந்த ரவுண்டா இருக்கிறது வந்து நமக்கு தெரியும். இதே மெத்தட்ல தான் ஒரு வாட்டி பூ வந்து கட்டணும்னு சொல்லியிருந்தேன். சுத்தி சுத்தி கட்டும்போது நமக்கு வந்து டிஃப்ரெண்டா தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டையுமே கட்டியாச்சு. இப்போ வந்து இதை தாண்டி வந்து மேலே நம்ம கோத்துட்டு வர எந்த ஒரு இதுவுமே கீழே இறங்கி போகாது. இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து கோக்கறதுக்கான வேலையை பார்க்கலாம். இப்போ வந்து அந்த நூலுடைய எண்டில் வந்துட்டு நம்ம வந்து ஊசி இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம கோத்துக்கலாம். தேவையான அளவுக்கு நூல் மட்டும் எடுத்து கட் பண்ணிட்டு ஊசியை கோத்து எடுத்துப்போம். இப்போ வந்து ஊசி வந்து கோத்தாச்சு. இப்போ வந்து அதை ஒரு உருளைக்கிழங்கு ஏதோ ஒரு இதில் வந்து இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம அந்த கட் பண்ணி வச்சிருந்த பால் பாக்கெட் கவர் இது மாதிரி சுற்றி சுற்றி கோத்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு பஃப் பஃப்னு. அவ்வளோதாங்க. நீங்கள் கோக்குற வரைக்கும் கோத்துட்டு அப்படியே உள்ள வந்து அந்த நூலில் வந்து இன்சர்ட் பண்ணிருங்க. இழுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பால் பாக்கெட் கவர் ரொம்ப திக்காக இருக்கும் இல்லையா, அதனால தான். இப்போ வந்து நம்ம வந்து கீழே இறக்கியாச்சு. எடுத்துட்டு ஊசியிலேருந்து இறக்கணுன்னே அந்த நூலில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கீழே வரைக்கும் இழுத்துருங்க. கீழே ஃபுல்லாக இழுத்து இது பண்ணோடனே கீழே வந்து நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி கட்டி வச்சிருந்தோம்ல அதோட போய் ஸ்டாப் ஆயிக்கும். அதே மாதிரி நமக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. கீழே கட்டி இருக்கிறதோ இல்லை அதை தாண்டி கீழே போகிறதோ இருக்காது. இப்போ வந்து நல்லாவே நல்லா ஃபிக்ஸாக இருக்கும், ஃபிக்ஸ்டாக இருக்கும். அங்கே பாருங்க எந்த அளவுக்கு பந்து மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ ஃபுல்லாகவே கோத்தை எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாசி கோத்தை எடுத்தாச்சு. இதே மாதிரி த்ரீ டைம்ஸ் வந்து கோத்துக்கோங்க. கோத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லென்த் கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரியே அந்த நம்ம கவர் கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, கனகாமரம் வந்து இடையில இன்சர்ட் பண்ற மாதிரி அந்த கலர்ல, இதையுமே அதே மாதிரி கட் பண்ணி இதே மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒன்று த்ரீ டு ஃபோர் பேப்பர்ஸ் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்பதான் அந்த கலர் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வந்து இந்த பேப்பர் வந்து ரொம்பவே தின்னா இருக்கும், ரொம்ப ரொம்ப மெலிசா இருக்கும். கலர் வந்து அந்த அளவுக்கு தெரியாது, அதனால தான், மற்றபடி கிடையாது. இதே மாதிரி ஃபுல்லாவே இதுல ஃபுல்லா இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, ஒரு டூ டு த்ரீ இல்லைன்னா ஃபோர் இது மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு சுத்தி என்ன பண்ணணும்னா நடு பகுதியில ஊசியில வச்சு கோக்கணும். நாலு பக்கம் இல்லாம சுத்தி சுத்தி எல்லா சைடுமே அந்த ஃபிளீட்ஸ் வந்து வர்ற மாதிரி லீஃப் வந்து வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், பரவாயில்ல, அதனால ஒன்றும் கிடையாது. ஆனா ரொம்ப எல்ட்ட தள்ளி போயிடாம பாத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு ஃபுல்லா வந்து க கோத்தாச்சு. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கோத்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஏற்கனவே ஒன்று கோத்திருந்தேன், அதோட இதையும் இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ மல்லிப்பூ, அடுத்து வந்து கனகாமரம் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த லென்த் கொடுத்தோன்னே அடுத்து அதுக்கு மேலே மல்லிப்பூ வந்து வர்ற மாதிரி பால் பாக்கெட் கவர் வந்துட்டு அடுத்து இன்சர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே இதே மாதிரியே இன்சர்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜில் நீங்கள் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க.